அனைவருக்கும் வணக்கம். குமரக்கோட்டத்து குமரேசன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை. சுந்தர தமிழால் எமது புராணம் பாடிய புலவா, வருத்தம் வேண்டாம், விடுகின்ற பொழுது உமக்கு வெற்றியை தரும், நிம்மதி கொள்வாய் என்று சொல்லி மறைந்தருளினார் முருகப்பெருமான். கனவு கலைந்தார் கச்சியப்பர். கந்தனின் கருணை உள்ளத்தைக் கண்டு கண்ணீர் மல்கினார். களி உண்ட வண்டு போல் பக்தி மயக்கத்தில் மூழ்கினார். மறுநாள் அவை கூடியது. அவை நடுவே ஒரு புலவன் காட்சியளித்தான். பூரண சந்திரனைப் போன்ற அழகு முகம், நெற்றியிலே திருவெண்ணீற்று பேரொளி, திருமேனியிலே ருத்ராட்ச மணிமாலைகள், அரையிலே பொன்பட்டு வஸ்திரம், கங்கணம் கொஞ்சும் திருக்கரங்களிலே ஏட்டுச்சுவடி. அந்த புலவன் எழுந்தான். அவையோர்களே என்று குரல் கொடுத்தான். தந்தைக்கு உபதேசம் செய்தவன் இன்று இலக்கணத்திற்கு விளக்கம் சொல்ல வந்தான். அவனை பார்த்ததும் அவையோர் பிரமை பிடித்தவர் போலாயினர். இளமை எழில் கொஞ்சும் சித்தரை வைத்த விழி வாங்காமல் அவையோர் பார்த்து கொண்டே இருந்தனர். புதிதாக வந்த புலவர் அவையோரை நோக்கி, அவையோர்களே, நேற்று நீங்கள் எழுப்பிய வினாவிற்கு விளக்கம் சொல்ல வந்துள்ளேன். சோழ நாட்டில் வீரசோழியம் என்னும் இலக்கண நூலொன்று உள்ளது. அதில் சந்தி படலத்தில் பதினைந்தாம் செய்யுளில் திகழ் பிளஸ் தசம் திகடசம் என்று புணர்வதற்கு விதி இருக்கிறது. அந்த சுவடியை படியுங்கள் என்று சொல்லி சுவடியை அவையோர் முன் வைத்தான். முதல் நாள் ஐயம் எழுப்பிய புலவன் சுவடியை எடுத்து பதினைந்தாம் செய்யுளை படிக்கலானான். நான்கொடு மூன்றொன்பதாம் உயிரின் பின்பு நவ்வருமேல் ஏன்ற ஞாகாரம் தாம் பதினைந்தினோடு எண்ணிரண்டாய் தோன்றும் உடல் பின் தகாரம் வரினிரண்டும் தொடர்பால் ஆன்ற ஐந்தாம் உடலாம் முன்பில் ஒற்றுக்கு அழிவுண்டே என்ற செய்யுளை படித்ததும் முருகப்பெருமான் அச்செய்யுளுக்கு விளக்கம் சொல்லி மறைந்தருளினார். சோழ நாட்டு புலவன் என்று கூறிக்கொண்டு வந்த murugan மறைந்ததும் புலவர்கள் பிரமித்தனர். அவையோர் அதிசயித்தனர். ஆன்மீக அன்பர்கள் முருகா, கந்தா, கடம்பா என்று கோஷம் எழுப்பினர். பக்தனுக்காக இறைவனே முதலடி எடுத்துக் கொடுத்ததோடு மட்டுமின்றி தனது திருவடி தேய புலவனாக அவைக்கு எழுந்தருளி இலக்கண விளக்கம் சொன்ன விந்தை கண்டு நாடே வியந்தது. அவையே பிரமிப்பில் மூழ்கியது. புலவர் கச்சியப்பரின் பெருமைக்கு தலை வணங்கினார். அவையோர் முருகப்பெருமானின் பேரருளையும் கச்சியப்பர் பொருட்டு கந்தபெருமான் நடத்திய திருவிளையாடலை பற்றியும் மூவுலகும் போற்ற பாராட்டினர். இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு கச்சியப்பர் கந்தபுராணம் முழுமையும் படித்து பொருள் கூறி அவையோரின் நன்மதிப்பை பெற்றார். ஓர் நன்னாளில் கச்சியப்பரின் கந்தபுராண காப்பியம் அரங்கேற்றமானது. அரசன் பொன்னும் பொருளும் கொடுத்து புலவரை கௌரவப்படுத்தினான். விருதுகள் வழங்கினான். சில கிராமங்களை தானமாக கொடுத்தான். கச்சியப்பரை தங்கப் பல்லக்கில் அமரச் செய்து தொண்டை மண்டலத்தின் இருபத்தி நான்கு கோட்டத்து வேளாள பிரபுக்கள் சுமக்க வீதி உலா அழைத்துச் சென்று கௌரவித்தார். கச்சியப்பர் பூவுலகில் பல்லாண்டு வாழ்ந்து முருகப்பெருமானை பாடி புகழ்ந்து போற்றி அவனது திருவடி நிழலில் வைகினார். பூவுலகம் உய்வதற்கு சூதமுனிவர் அருளிச் செய்த பதினெண் புராணங்களில் பரம்பொருளான சிவபெருமானின் சிவபுராணங்கள் பத்து. அந்த பத்து புராணங்களுள் ஸ்கந்த புராணம் மிக உயர்ந்ததாகவும் சிறந்ததாகவும் எங்கும் பிரகாசமாய் திகழும் வேத வேதாந்த ஆகம பொக்கிஷமாகவும் போற்றப்படுகிறது.
ஸ்கந்த புராணம் ஒரு லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது. சம்ஹிதை என்று கூறப்படும் ஆறு பிரிவுகளை கொண்டது. இவற்றுள் வேதத்திற்கு நிகராகச் சொல்லப்படும் சங்கர சம்ஹிதையில் முப்பதாயிரம் ஸ்லோகங்களும் பன்னிரண்டு காண்டங்களும் உள்ளன. அவற்றுள் ஒன்றான சிவரகசிய காண்டம் பதிமூணாயிரம் ஸ்லோகங்களும் ஏழு காண்டங்களும் கொண்டது. இவ்வேழு காண்டங்களுள் சம்பவ காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், வேத காண்டம், தக்ஷ காண்டம் என்னும் ஆறு காண்டங்கள் மட்டுமே கச்சியப்ப சிவாச்சாரியாரால் பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ஸ்லோகங்களான கந்தபுராணம் என்னும் புராண சம்பத்தாக அருளப்பட்டது. ஏழாவதான உபதேச காண்டத்தை சிவாச்சாரிய சுவாமிகளின் மாணாக்கராகிய கோனேரியப்ப கவிராயரும் ஞான வரோதயர் என்பவரும் தனித்தனியே இயற்றியுள்ளார்கள். சமஸ்கிருத மொழியில் வியாச பகவான் அருளிய கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியாரால் தமிழில் எழுதப்பட்டு முருகனின் பாதக்கமலங்களுக்கு பணிவான வணக்கங்களை சொல்லி சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்நூல் பக்தர்களுக்கு கிடைத்த ஓர் அரிய வர பிரசாதமாகும். இதை வாசிக்க கிடைத்தது நான் பெற்ற பேறு. தொடர்வோம் கந்தன் அருளோடு.